வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் எஸ் சி சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் உள்ள கலைஞரின் திருவுருவ சிலைக்கு கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலியையொட்டி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் சோலை கோவிந்தன் உள்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தம்பி போடு, தம்பி போடு, தம்பி போடு.